Praise Lord brothers and sisters. Christmas வந்தாலே நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிடுவோம். அதுலயும் ரொம்ப முக்கியமா எல்லாரோட வீட்டிலயும் அந்த கிறிஸ்துமஸ் ட்ரீயை வைப்பது நம்ம வழக்கமா வச்சிருக்கோம். கிறிஸ்துமஸ் ட்ரீக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கும் என்ன சம்பந்தம்? அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கிபி 10ஆம் நூற்றாண்டில் போனிஃபேஸ் என்ற ஒரு போதகர் ஜெப கூடத்தை முடித்துவிட்டு அவருடைய வீட்டுக்கு போகும்போது ஒரு கிராமத்தினர் குறிப்பிட்ட இன மக்கள் இந்த மரத்தை வணங்கி கொண்டிருக்காங்க. இயேசு கிறிஸ்துவ தெரிந்து கூட படைத்தவரை விட்டு விட்டு
படைப்புகளை வணங்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு
அவர் என்ன பண்றாருன்னா அந்த மரத்தை வேரோட வெட்டி எரிஞ்சிடறாரு. சில நாட்களுக்கு பிறகு போனிஃபேஸ் போதகர் அந்த வழியில போகும்போது மீண்டுமாய் அந்த மரம் வளர தொடங்குகிறது. இதை பார்த்த போனிஃபேஸ் அதை யூஸ் பண்ணிக்கிறாரு. அதாவது எப்படி யூஸ் பண்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவனோட உயிர்த்தெழுதலோட அந்த மரத்தை கம்பேர் பண்ணி அங்க சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு. அப்போ அந்த ஓக் மரம் அங்க பிரபலமா ஆகுது. கிபி 12ஆம் நூற்றாண்டில் அங்க நடந்த விழாக்களில இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீயை தலைக்கீழ தொங்க விட்டு யூஸ் பண்றாங்க. கிபி 15ஆம் நூற்றாண்டில் மார்ட்டின் லூத்தர் கிங் ஒரு மாலை பொழுதுல நடந்து போகும்போது அவர் ஒரு மரத்தை பார்க்கிறார். பச்சை நிறத்துல மரம், அது சுத்தி பனிமூட்டமா காணப்படுது, வண்ணமயமா காணப்படுது. இதை பார்த்த மார்ட்டின் லூத்தர் த கிங்குக்கு ஒரு ஐடியா தோணுது. மாளிகைக்கு அந்த மரத்தோட கிளைகளை வெட்டி கொண்டு வந்து அலங்கரிச்சு மெழுகுவர்த்தி ஏத்தி கிறிஸ்துமஸை கொண்டாடுறாரு. கிபி 15 21ஆம் நூற்றாண்டில் இளவரசி ஹெலனா அவங்களோட திருமணம் அப்போ ஜெர்மனி தேசத்துல இருந்து பாரிஸ் தேசத்துக்கு இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீய அலங்கார பொருட்டா அவங்களோட மாளிகையில வைக்கிறாங்க. ஆஸ்திரேலியா, ஜெர்மனி, பிரான்ஸ் தேசங்களில் கிறிஸ்துமஸ் ட்ரீ வெகுவாய் பரவ தொடங்கியது. அங்க எல்லா கிறிஸ்துமஸ் நாட்களில இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீயை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிபி 18 21ஆம் ஆண்டில் இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்த இளவரசி விக்டோரியா ஜெர்மன் தேசத்தை சேர்ந்த ஆல்பர்ட்டை காதல் திருமணம் செய்து கொண்டாங்க. முதல் முறையாக இங்கிலாந்து தேசத்துல இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கப்படுது. எங்க வைக்கப்படுதுன்னா அவங்களோட ராஜ வின்ஸ்டர் ராஜா அரண்மனையில இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கப்படுது. இப்படித்தான் கிறிஸ்துமஸ் ட்ரீ ஜெர்மனி தேசத்துல இருந்து இங்கிலாந்து தேசத்துக்கு அறிமுகம் ஆகுது. தொடர்ந்து பார்த்தோம்னா இங்கிலாந்து தேசத்துல இருந்து அநேக மிஷினரிஸ் அநேக தேசத்துக்கு போய் கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க போறாங்க. அப்ப அந்த கிறிஸ்துமஸ் நாட்களில அநேக தேசத்துல இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ வைப்பது வழக்கமா ஆயிருது. இப்படித்தான் இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ இந்த உலகத்துக்கு அறிமுகம் ஆகுது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கோ கிறிஸ்துமஸ் ட்ரீக்கோ நேரடியா ஏதாவது தொடர்பு இருக்கானா? நிச்சயமா இல்ல. போனிஃபேஸ் ஒரு மரத்தை வெட்டுறாரு இல்லைங்களா, அதை தான் ஓக் மரம். அதை தான் இப்ப வந்து ஃபிர் மரமா அழைக்கப்படுது. இந்த ஃபிர் மரத்தை தான் ஜெர்மனி தேசத்துல யூஸ் பண்றாங்க.
இங்கிலாந்து தேசத்துல நார்வே ஸ்ப்ரூஸ் என்ற மரத்தை கிறிஸ்துமஸ் ட்ரீயா யூஸ் பண்றாங்க. இந்தியா தேசத்துல அரக்யூரா கொலம்னாரிஸ் என்ற மரத்தை யூஸ் பண்றாங்க. இந்த மரங்கள் எல்லாம் ரொம்ப விலைவாசி உயர்ந்ததா இருக்கு. அதனால இந்தியா தேசத்துல கேஷுவரினா மரங்களை ரொம்ப யூஸ் பண்றாங்க. அதாவது சவுக்கு மரத்தை நம்ம எல்லாமே பார்த்திருப்போம். இந்தியா தேசத்துல இருக்கிற நார்மலா ஜென்ரலா யூஸ் பண்ற கிறிஸ்துமஸ் ட்ரீ வந்து சவுக்கு மரத்துல தான் யூஸ் பண்றாங்க. ஏன்னா அதோட விலைவாசி ரொம்ப குறைவு. முக்கியமா இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ எல்லாம் இந்த முக்கோண வடிவுல இருக்கு. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியா
இதை பார்க்குறாங்க.
கிறிஸ்துமஸ் ட்ரீ கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வைப்பது ஃபார் டெக்கரேஷன் பர்பஸ், அலங்காரமா காணப்படுவதற்கு கிறிஸ்துமஸ் ட்ரீ கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பிரயோஜனப்படுத்துறாங்க. முக்கியமா நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்துமஸ் ட்ரீயை போல வண்ணமயமா நம்மளுடைய உள்ளத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கணும். ஏன்னா வெளிப்புற தோற்றத்தை இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. நம்மளுடைய இருதயத்தை மட்டும் தான் இயேசு கிறிஸ்து பாக்குறாரு. நம்மளுடைய இருதயம் அலங்காரமா இருக்குதா கிறிஸ்துமஸ் ட்ரீயை போல? யோசித்து பார்ப்போம், சிந்தித்து பார்ப்போம். Thank you.